அப்டேட் பண்ணப்பட்ட 2025 TVS Apache RTR 200 4V launch ஆயிருக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 1,53,000 எக்ஸ் ஷோரூம் பிரைஸ். இன்ஜினை வந்து OBD2 compliance, அதாவது லேட்டஸ்ட் எமிஷன் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜின் அப்டேட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சேம் தான். ஏன்னா இந்த 197.75 சிசி ஆயில் கூல்ட் இன்ஜினில் 20.80 PS maximum power, 17.25 newton metres peak torque வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. 5 speed, same 5 speed transmission தான். ஸ்லிப்பர் கிளச் ஆஃபர் பண்றாங்க. மெயினான அப்டேட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்ல வந்து 37 mm upside front forks கொடுத்துருக்காங்க. டெலிஸ்கோபிக் யூனிட்ஸ் வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. பட் ரியர்ல வந்து எந்த சேஞ்சுமே கிடையாது. ஒரு ஹைட்ரோஃபார்ம் ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹேண்டில் பார் வந்து இன்னும் ரிஜிடிட்டி அதிகம் பண்ணியிருக்கோம், இன்னும் கம்யூனிகேட்டிவா இருக்கும் ஓட்டும் போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மெயினாக ஹை ஸ்பீட் கார்னரிங் அந்த மாதிரி டைம்ஸ் எல்லாம். ஆல்ரெடி வந்து இந்த வண்டியில் ரைட் மோட்ஸ் இருக்கு. ஸ்போர்ட், அர்பன், ரெயின் அதை வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. டூல் சேனல் ஏபிஎஸ் சிஸ்டம் வந்து ஆஃபர் பண்றாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் இருக்கு. ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட இன்டெகிரேஷனோட கொடுத்துருக்காங்க. வாய்ஸ் சிஸ்டம், மீட்டர் நேவிகேஷன் இருக்கு. ஃபுல் எல்இடி லைட்டிங் இருக்கு. பெரிய மேஜர் அப்டேட்ஸ் எதுவும் ஜஸ்ட் ஃபீச்சர் சேஞ்ச் மட்டும் தான் கொடுக்குறாங்க. இந்த வண்டியில ரியர் ஏபிஎஸ் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ரெட் கலர்ல ஃப்ரண்ட்ல வந்து அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர்ல வந்து பிளாக் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு கலர்ஸ் வந்து ஆஃபர் பண்றாங்க. Matte black, glossy black, granite grey மூணுமே வந்து பிக்சர்ல பார்க்க செம்மையா இருக்கு.